ஹாய்! இன்னைக்குள்ள குட்டி விலாக் வந்து பார்த்துடலாமா? ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டா சாப்பிடணும் போல இருக்கே அப்படின்னு சொல்லி திலகா பேசிட்டே இருந்தவ அப்படியே கண்ணு அசந்து தூங்கிட்டா. அவ எழுந்துக்கிறதுக்குள்ள ஏதாச்சும் ஒரு சர்ப்ரைஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாமார்ட்ல ஆர்டர்லாம் போட்டிருந்தேன். என்னென்ன ஆர்டர்ன்னு கேட்குறீங்களா? பெப்சி வந்து போட்டிருந்தேன். அப்புறம் எப்பவும் போல போடுற அந்த பால் பாக்கெட் வந்து போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் ஸ்மைலிஸ் ரொம்ப நாள் ஆச்சுங்க. இன்னைக்கு வந்து ஆஃபர்ல தான் போட்டிருந்தாங்க. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் அப்படிங்கிறதுனால ஸ்மைலிஸ் வந்து ஆர்டர் போட்டேன். வீட்ல வந்து கேப்சிகம் இருந்துச்சு. அந்த கேப்சிகத்தை வந்து ரவுண்ட் ரவுண்டா கட் பண்ணி அதுல வந்து உப்புலாம் போட்டு வச்சுட்டேன். என்ன பண்ண போறேன் அப்படின்னு தானே கேட்குறீங்க? இங்க பாருங்க, ஒரு பக்கம் வந்து டீ வந்து ரெடி பண்ணியாச்சு. இன்னொரு பக்கம் எண்ணெய் வந்து காய வச்சுட்டேன். இப்போ இந்த ஸ்மைலிஸ் இருக்கு இல்லையா, அந்த ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பாருங்களேன், அதுல வந்து அப்படியே ஆவி பறக்க அந்த அளவுக்கு ஃப்ரோசனா இருந்துச்சு. எந்த ஒரு பீஸுமே உடையாம இருந்துச்சு. இப்போ அதை அப்படியே எடுத்து எண்ணெயில போட்டு அப்படியே ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சுட்டேன். ஃப்ரை பண்ணி முடிச்சதை அப்படியே எடுத்து ஒரு தட்டுல போட்டுட்டு, இன்னொரு பக்கம் அந்த கேப்சிகம் வந்து உப்பு போட்டு வச்சிருந்தேன் இல்லையா, அதையும் அப்படியே எண்ணெயில போட்டு ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சுட்டேன். இதான் ஃபர்ஸ்ட் டைம் பண்றேன். அப்படியே ரெண்டையும் அப்படியே சூப்பரா பிளேட்ல வந்து அடுக்கி திலகா கிட்ட எடுத்துட்டு போனேன். திலகா வந்து பார்த்து செம்ம சர்ப்ரைஸ் ஆயிட்டா. அப்புறம் என்ன, நாங்க அப்படியே டீயை குடிச்சிட்டு அந்த ஸ்மைலிஸ் வந்து சாப்பிட ஆரம்பிக்கிறோம். நீங்க அப்படியே சிரிச்சுக்கிட்டே ஒரு லைக் போட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அடுத்த வீடியோ பாருங்க. பாய்.